Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருசக்கர வாகனம் பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானதில் வாலிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள சொக்கநாதன் புத்தூரைச் சேர்ந்தவர் பொன்ராஜ். இவர் தனது நண்பர்களான முருகன் மற்றும் பழனிசாமி ஆகியோரை அழைத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் சென்றுள்ளார். அப்போது மாவட்ட எல்லையில் உள்ள சோதனைச் சாவடியை கடந்தபோது முன்னால் சென்று கொண்டிருந்த ஆட்டோவை முந்தி செல்ல முயன்றுள்ளார். அந்த சமயத்தில் எதிரே பேருந்து வருவதைக் கண்ட பொன்ராஜ் இருசக்கர வாகனத்தை நிறுத்த முயன்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக பின்னால் அமர்ந்திருந்த முருகன் என்ற வாலிபர் தவறி சாலையில் விழுந்த நிலையில் அவர் மீது தனியார் பேருந்து ஏறியதில் பலத்த காயமடைந்தார். பின்னர் அவர் உடனடியாக மீட்கப்பட்டு சிவகிரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு அவர் சிகிச்சை பலன் இன்றி உயிரிழந்தார். இதனையடுத்து இச்சம்பவம் குறித்து பேருந்து ஓட்டுநர் பேச்சியப்பன் அளித்த புகாரின் பேரில் சேத்தூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.